அன்பார்ந்த பார்வையாளர்களே, வணக்கம். வணக்கம் அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் ராசிபலன் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும் என நம்புகிறேன். உங்கள் ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அதிர்ஷ்டமும் வெற்றியும் தரும் ஆண்டாக அமையும். முழு பலன்களையும் தவறாமல் கேளுங்கள். Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்கள் ராசி பலனை துல்லியமாகவும் தெளிவாகவும் தமிழில் விளக்கமாகவும் வழங்குவதே எங்கள் சேனலின் நோக்கம். இன்று சிறப்பாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கான 2026ஆம் ஆண்டு முழு பலன்களை விரிவாக பார்க்கலாம். ரிஷபம் ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மாற்றம் நிறைந்த, வெற்றி தரும், பொருளாதார முன்னேற்றம் கொண்ட ஆண்டாக அமையப்போகிறது. கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சனி பகவான் உங்கள் 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் இருப்பதால் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். குரு பகவான் முதல் பாதியில் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்திலிருந்து நிதி வளத்தை அதிகரிப்பார். பின்னர் குரு பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள் வரும். Rahu Ketu பெயர்ச்சி ஆண்டு இறுதியில் நடக்கும். தொழில் மற்றும் குடும்ப விஷயங்களில் சில சவால்களை தந்தாலும் இறுதியில் எதிர்பாராத நன்மைகளையும் வெற்றியையும் தரும். இந்த ஆண்டு பலன்களை விரிவாக பார்ப்போம். இது பொதுவான ராசி பலன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தனிப்பட்ட ஜாதகத்திற்கு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகவும். பொதுபலன். 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு சராசரிக்கு மேலான செழிப்பான ஆண்டு. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் சமநிலையான பலன்களை தருவார். ஆண்டின் தொடக்கத்தில் சில சங்கடங்கள் குறைந்து சாதகங்கள் அதிகரிக்கும். உங்கள் ஆளுமை திறன் வளரும். பக்குவமாக பேசி காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பாராத மாற்றங்கள் வந்தாலும் அவை இறுதியில் நன்மையையே தரும். குருவின் அருளால் கோடிகளில் புரளும் யோகம் வரலாம் என பல ஜோதிடர்கள் கணிக்கின்றனர். சனி உங்கள் உழைப்புக்கு உரிய பலனை தருவார். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள் எல்லாம் உங்களை தேடி வரலாம். உங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பு இந்த ஆண்டு பெரிய வெற்றியை தரும். நிதி நிலைமை. நிதி ரீதியாக மிகச்சிறந்த ஆண்டு. சனி 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். குரு முதல் பாதியில் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்திலிருந்து நிதி வளத்தை அதிகரிப்பார். வியாபாரம் செழிக்கும். முதலீடுகள் லாபம் தரும். சொத்து வாங்கும் யோகம் உண்டு. சொந்த வீடு, நிலம், வாகனம் வாங்கலாம். ஆண்டு இறுதியில் ராகு கேது மாற்றம் சில எதிர்பாராத செலவுகளை தந்தாலும் ஒட்டுமொத்தமாக நிதிநிலை வலுவடையும். அள்ள அள்ள குறையாத பணம் வரும் என பல கணிப்புகள் உள்ளது. பங்குச்சந்தை, புதிய முதலீடுகளில் கவனமாக இருந்தால் பெரிய லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். சேமிப்பு அதிகரிக்கும். இந்த ஆண்டு உங்கள் நிதி வாழ்க்கை பொற்காலமாக அமையும்.
தொழில் மற்றும் வேலை. தொழிலில் ஏற்றமுண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, போனஸ் கிடைக்கும். உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பர். ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் மாற்றம் அல்லது புதிய வாய்ப்புகள் வரலாம். சில சமயம் போட்டி, பொறாமை வரலாம். தன்னடக்கத்துடன் செயல்படுங்கள். ஆண்டு இறுதியில் ராகு கேது மாற்றம் தொழிலில் புதிய திருப்புமுனை தரும். வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள், புதிய பார்ட்னர்ஷிப் எல்லாம் சாதகமாகும். உங்கள் கடின உழைப்பு இந்த ஆண்டு பெரிய அங்கீகாரத்தை தரும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கிளைகள் தொடங்கும் யோகம் உண்டு. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. காதல் வாழ்க்கை கலவையான பலன்கள், ஆனால் ஒட்டுமொத்தம் நல்லது. திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகள் வரலாம், ஆனால் சுமூகமாக முடியும். உடன் பிறந்தவர்களால் மனக்கசப்பு மறையும். காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. ஒற்றுமை அதிகரிக்கும். கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் சிறு இடைவெளி வரலாம். பொறுமையுடன் கையாளுங்கள். ஆண்டின் முதல் பாதியில் காதல் உறவுகள் ஆழமாகும். புதிய காதல் வரலாம். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அல்லது குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவுகளில் நம்பிக்கையும் புரிதலும் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத காதல் திருமணம் நடக்கலாம். கல்வி. மாணவர்களுக்கு நல்ல ஆண்டு. கவனம் செலுத்தினால் வெற்றி உறுதி. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உயர்கல்வி விரும்புவோருக்கு வெளிநாடு யோகம் வரலாம். குரு பெயர்ச்சி கல்வியில் புதிய வாய்ப்புகளை தரும். ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு சிறப்பான பலன்கள். படிப்பில் தடைகள் நீங்கும், மதிப்பெண்கள் உயரும். ஆசிரியர்கள் ஆதரவு கிடைக்கும். இந்த ஆண்டு கல்வியில் பெரிய சாதனை படைக்கலாம். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சராசரிக்கு மேல். சில சமயம் மன அழுத்தம், கழுத்து வலி, மூட்டு வலி, இரத்த அழுத்த மாற்றம், அலர்ஜி வரலாம். வாகனத்தில் கவனம். தவறான உணவு பழக்கத்தை தவிருங்கள். யோகா, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆண்டு இறுதியில் கேது மாற்றம் உடல் நலனை மேம்படுத்தும். செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவில் கவனம். ஒட்டுமொத்தமாக உடல் நலம் நன்றாக இருக்கும், ஆனால் தவறான பழக்கங்களை தவிர்த்தால் சிறப்பு. மாதாந்திர பலன்கள். ஜனவரி மார்ச் நிதிவரவு அதிகரிக்கும். தொழில் ஏற்றம், குடும்ப மகிழ்ச்சி, புதிய முதலீடுகள் சாதகம். ஏப்ரல் ஜூன் குரு பெயர்ச்சி, புதிய வாய்ப்புகள், கல்வி வெற்றி, காதல் மகிழ்ச்சி. ஜூலை செப்டம்பர் சில சவால்கள், போட்டிகள், ஆனால் உழைப்பால் வெற்றி. உடல் நலத்தில் கவனம். அக்டோபர் டிசம்பர் ராகு கேது மாற்றம், எதிர்பாராத நன்மைகள், பணவரவு, தொழில் திருப்புமுனை. பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை உடை அணிந்து வெள்ளை பூக்கள் செலுத்துங்கள். அமாவாசை திதியில் எலுமிச்சை தீபம் ஏற்றி துர்க்கையை வணங்குங்கள். ஏழைகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னதானம் சிறப்பு.
தினசரி சுக்கிர பீஜ மந்திரம் ஜபிக்கவும். ஓம் ஷும் சுக்ராய நமஹா 108 முறை. கால பைரவருக்கு அரளி மாலை அணிவித்து வழிபடுங்கள். வெள்ளை பசு அல்லது ஏழை பெண்களுக்கு உதவி செய்யுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, 2026-ஆம் ஆண்டு உங்கள் உழைப்புக்கு உரிய பலனை தரும். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் இந்த ஆண்டு பெரிய செழிப்பை கொண்டு வரும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க ராசிய சொல்லுங்க. உங்க அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. Rudra Media சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணுங்க. தினசரி ராசிபலன், வாரபலன், மாதபலன் எல்லாம் உடனுக்குடன் கிடைக்கும். நாளை மறுபடியும் உங்கள் ராசிபலனோடு சந்திக்கிற வரை எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.